முனைவர் பட்ட ஆய்வு தொடர்பான யுஜிசியின் புதிய விதிகளை நிராகரிக்க வேண்டும் என விசிகா பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரைரவிக்குமார் உயர்கல்வித்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இது தொடர்பாக தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் க பொன்முடியிடம் விசிகா பொதுச் செயலாளர் முனைவர் durairavikumar எம்பி வேண்டுகோள் கடிதம் அளித்துள்ளார். அந்த கடிதத்தில் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்ள விழுப்புரம் மாணவர்களுக்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை பல்கலைக்கழக மானியக் குழு தற்போது வெளியிட்டிருக்கிறது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற பல்கலைக்கழக மானியக் குழுவின் ஐநூற்று எழுபத்தி எட்டாவது கூட்டத்தில் இது இறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும், அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு முதல் இந்த விதிகள் நடைமுறைக்கு வரும் என்றும், முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்ள விரும்பும் மாணவர்களுக்கு இந்திய அளவில் ஒரே நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என்றும், அந்த தேர்வு ஜூன் டிசம்பர் மாதங்களில் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படும் என யுஜிசி அறிவித்துள்ளது என்றும், இந்த முடிவு தேசிய கல்விக் கொள்கையின் அங்கமாக இப்போது நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நெறிமுறைகள் மாநில அரசின் அதிகாரத்தை பறிப்பவையாகவும் பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சி உரிமையில் தலையிடுபவையாகவும் இருப்பதோடு ஆராய்ச்சிக் கல்வியின் தரத்தையும் கெடுப்பவையாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ள ரவிக்குமார், எனவே யுஜிசியின் இந்த ஆணையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது எனவும் இந்த ஆணையை திரும்பப் பெற வேண்டும் என யுஜிசியை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். முனைவர் பட்ட ஆய்வுகளின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஆண்டுகளுக்கு முன் யுஜிசி ஒரு குழுவை அமைத்தது எனவும், அந்த குழு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தனது அறிக்கையை யுஜிசியிடம் சமர்ப்பித்தது எனவும், அந்த அறிக்கையில் முனைவர் பட்ட ஆய்வுகளின் தரம் குறைவாக இருப்பதற்கான காரணங்கள் எவை என்பதை பற்றியும் அவற்றை உயர்த்துவதற்கான வழிமுறைகள் எவை என்பதை பற்றியும் தெளிவாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறது எனவும், அந்த பரிந்துரைகளை செயல்படுத்த ஐந்து ஆண்டுகளாக ஆர்வம் காட்டாத யுஜிசி அதற்கு மாறாக ஆராய்ச்சி திறனை மேலும் பலவீனப்படுத்தும் நடவடிக்கையை இப்போது எடுத்திருக்கிறது எனவும் ரவிக்குமார் விமர்சித்துள்ளார். இப்போது யுஜிசி அறிமுகப்படுத்தியிருக்கும் தேசிய தகுதி தேர்வு முறை அதற்கான தனியார் பயிற்சி மையங்கள் பெருகுவதற்காகவும் அவற்றை நடத்துகிறவர்கள் பணம் சம்பாதிப்பதற்கும் மட்டுமே வழிவகுக்கும் எனவும், நீட் தேர்வு அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது எனவும், தேசிய தகுதி தேர்வு முறை மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சி அதிகாரத்தில் தலையிட்டு அவை சுதந்திரமாக செயல்படுவதை தடுப்பதாக உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரியில் வெளியான இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டிற்கான உயர்கல்விக்கான அகில இந்திய அறிக்கை india முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் கல்வியாண்டில் இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு பேர் பிஎச்டி ஆய்வு மாணவர்களாக சேர்ந்துள்ளனர் என தெரிவிக்கிறது எனவும், தமிழ்நாட்டில் மட்டும் அந்த ஆண்டில் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் பிஎச்டி ஆய்விற்கென சேர்ந்துள்ளனர் என அந்த அறிக்கை கூறுகிறது எனவும், அதாவது ஒட்டுமொத்த பிஎச்டி ஆய்வு மாணவர்களில் பதிமூன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ள அவர், யுஜிசியின் இந்த புதிய விதிமுறைகள் தமிழ்நாட்டின் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமூகங்களைச் சேர்ந்த ஆய்வு மாணவர்களுடைய எண்ணிக்கையை குறைத்துவிடும் ஆபத்து உள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். முனைவர் பட்ட ஆய்வுகளின் தரத்தை குறைப்பதாகவும் பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சியை ஒழிப்பதாகவும் மாநில அரசின் அதிகாரத்தை பறிப்பதாகவும் உள்ள யுஜிசியின் இந்த புதிய விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் அவற்றை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என பல்கலைக்கழக மானியக் குழுவை வலியுறுத்த வேண்டும் என்றும் முனைவர் durairavikumar கேட்டுக் கொண்டுள்ளார்.